Puthumaipithan அவர்கள் எழுதிய கவந்தனும் காமனும். ராத்திரி ஒரு 8-9 மணி இருக்கலாம். ஒரு நகரத்தோட நாகரீகத்தோட உச்சத்தை நீ பார்க்கணும்னா ராத்திரியில தான் பார்க்கணும். ராத்திரி ஒரு 8-9 மணிக்கு மேல சென்னையை சுத்தி பார்த்துருந்தீங்கன்னா இந்த கதை ஒரு சாதாரண கதை மாதிரி தான் தெரியும். அதை சுத்தி தான் கதை ஆரம்பிக்குது. பயங்கர வெளிச்சமா நம்மளே பார்த்து பிரமிச்சு போற மாதிரி விளக்குங்க ரோடு முழுக்க இருக்கும். அதுதான் மனுஷங்க கண்டுபிடிச்ச நாகரிகத்தோட அடையாளம் மாதிரி. இது கலியுகம் இல்ல, விளம்பர யுகத்துல இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா ராத்திரியில தான் தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளோ கூட்டம், எவ்வளோ அவசரம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டா இந்த கேள்விக்கு பதில் இருக்காது. ஏன்னா இதுதான் நாகரிகத்தோட அடிப்படை தத்துவம். போட்டி வேகம், போட்டி வேகம், இதேதான். அது கூடவே அங்கங்க பழைய காலத்து டிராம் வண்டிகளோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒருவேளை இதுதான் நாகரிகத்தோட வெற்றி சிரிப்பா இருக்கும் போல. பொண்ணுங்களை பார்த்து பல்ல அழகா முத்து மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தேவலோகத்துல கூட இருக்குமா என்னமோ தெரியாது. புதுசா ஒருத்தன் நகரத்துக்கு வந்தா இத பார்த்து பிரமிச்சு போலாம். ஆனா சந்தோஷப்பட முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது. வெளிச்சம் வெளிச்சம், எங்க பார்த்தாலும் வெளிச்சம், கண்ணை பறிக்கிற மாதிரி வெளிச்சம். அப்படியே அடுத்த பக்கம் ஒண்ணு இருக்கு. அதுதான் ஒரு தெருவோட மூலை. பெரிய பெரிய கட்டிடத்துக்கு நடுவுல அப்படியே ஒடுங்கி கிடக்கிற மாதிரி ஒத்தையடி பாதைங்க. அது வேற உலகம். அந்த ஒத்தையடி பாதைக்குள்ள மின்சார விளக்குல இருந்து வர்ற வெளிச்சம் வர்றதுக்கே கஷ்டப்படும். ஆனா அங்கேயும் அப்பப்போ அந்த டிராம் வண்டியோட சத்தம் கேட்கும். மணி 8 தாண்டுனா ஆள் நடமாட்டம் கம்மியா இருக்கும். அப்பதான் ஆசாமிங்க இங்க வருவாங்க. வாடகைக்கு விலைமாதர்களை கூட்டிட்டு வருவாங்க. இதுக்கப்புறம் சொல்ற கதையை கேட்கணும்னா கண்டிப்பா நீங்க ஆசாமியா தான் இருக்கணும், இல்லைன்னா குருடனா இருக்கணும். மனுஷனுக்கு கண்ணு எதுக்கு இருக்கு, எல்லாத்தையும் பாக்குறதுக்கு தானே கொடுத்துருக்கான் அப்படின்னு ஒரு இரும்பு தத்துவத்தை கையில புடிச்சிட்டு வரணும். அந்த மூளைக்கு பக்கத்துல இருக்க செவருக்கிட்ட தான் தெய்வீக தொழில் நடக்குது. அவங்க எல்லாம் மனுஷங்களா இல்ல மிருகங்களா அப்படின்னு எல்லாம் தெரியாது. அவங்க போட்டுட்டு இருக்க ஹை கிளாஸ் ஷர்ட் என்ன, கண்ணாடி என்ன, எல்லாம் வயிறு ஒட்டி ஒண்ணுமில்லாம பசியில சாகிற மக்கள் கிட்ட இருந்து திருடுனது தானே. எல்லாமே இந்த வயிற்று பொழப்புக்காக தான் நடக்குது. வீட்டுல கூட இவ்ளோ சாதாரணமா காரியத்தை சாதிக்க முடியாது. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு இளைஞன், அவன் ஏனோ தானோன்னு நினைவே இல்லாம அந்த தெரு வழியா நடந்து வந்துட்டு இருக்கான். பயங்கர பசி, பயங்கர சோர்வா வந்துட்டு இருக்கான். அந்த தெரு வழியா அவன் டெய்லி ஆபீஸ்க்கு போறவன் தான். அந்த பேர் இல்லாத ஆபீஸ் அவனுக்கு 30 ரூபா சம்பளத்தை கொடுத்து அவனை புழிஞ்சு எடுத்துட்டு தான் அனுப்பும். அப்படியே வேகமா நடந்து வந்துட்டு ஒரு சந்தில திரும்புறான். அங்க அலங்கோலமா ஒரு பொண்ணு நிக்கிறா. வயசு ஒரு 16-17 இருக்கும். ஒரு காலனா சைஸ்ல பொட்டு வச்சிருக்கா. தலை முழுக்க மல்லிப்பூ வச்சிருக்கா. இன்னும் அவளை விளம்பரப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கா. ஆனா அவ அவளை கவனிக்கல. ஆனா அவ அவனை கவனிச்சிட்டா. அவனை சும்மா விடுற மாதிரி இல்ல.
ஏன்பா சும்மா போற, வரியா அப்படி அப்படின்னு கேக்குறா. அந்த ஆம்பளைக்கு இப்பதான் நினைவு வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப பயந்த மாதிரியே வேகமா நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அவ விடலையே. என்னையா வேகமா நடக்கிற, இதான் உனக்கு முத தரமா, பயப்படாத அப்படின்னு அவனோட கையை எட்டி பிடிக்கிறா. ஆமா உன் பேர் என்ன அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவன் சொல்றான், என் பேரை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? இவனுக்கு ஒன்னும் புரியல, என்ன பண்றதும் தெரியல. ஒண்ணு மட்டும் தோணுது, இதான் சரியான வழின்னு நினைக்கிறான். ஆனா அதுக்குள்ளார அவனை அவ சந்துக்குள்ள இழுத்துடுறான். உடனே அவன் அவனோட பாக்கெட்ல இருந்த சில்லற காசெல்லாம் எடுத்து அவளோட கையில வச்சுட்டு, போ போ, இதுக்கு தானே வந்த அப்படின்னு அவளை தள்ளி விட்டுட்டு தலை தெறிக்க திரும்பி பார்க்காம ஓடுறான். அதை பார்த்தோன்னே அவளுக்கு வருதே கோவம். ஏண்டா பேடி பயலே, பேமானி, என்ன பிச்சைக்காரன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில்லறையெல்லாம் தூக்கி வீசுறான். ஆனா அவளோட கெட்ட நேரம் அவன் அதுக்குள்ள ஓடி போயிட்டான். இந்த விஷயம் நடந்து அவ சுதாரிச்சு கொஞ்சம் பிரமிச்சுதான் போறான். பேடி பயலே, பேமானி அப்படின்னு என்னென்ன கெட்ட வார்த்தையெல்லாம் வருதோ அதெல்லாம் திட்டிட்டு வேற வழியே இல்லாம இருட்டுக்குள்ள அவ உணர்ச்சி வசப்பட்டு தூக்கி வீசின சில்லற காசெல்லாம் தேடி எடுத்துட்டு இருக்கா. அவளுக்கு தெரியாது அவனும் இன்னைக்கு பட்டினி தான்னு. அப்போ பக்கத்துல இந்த நகரமே எகத்தாளமா சிரிக்கிற மாதிரி டிராம் வண்டியோட சத்தம் கேக்குது. கவந்தனும் காமனும் முடிவுற்றது.